மகரம் ராசி நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்களை சிறு வயது இருந்திலே உங்கள் கூட இருக்கிறவங்களாக இருக்கட்டும், ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், உயிருக்கு உயிராக பழகுனவங்க கூட உங்களை இதுவரைக்கும் கிண்டல் செய்து கொண்டே இருப்பாங்க. உங்களை உருவக கேலி செய்து கொண்டே இருப்பாங்க. இதனால் மகரம் ராசி நேயர்களுக்கு மிக அதிக அளவில் மனசானது வலிக்கும். ஆனால் உங்களுடைய மன கஷ்டங்களை நீங்கள் மற்றவங்ககிட்ட கூறவே மாட்டீங்க. உங்களை கஷ்டப்படுத்தி ஒருத்தர் சந்தோஷப்படுத்துகிறான் அப்படின்னா, அவன் சந்தோஷப்படுறான் அப்படின்னா அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் உங்கள் மனதளவில் நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கும் இரவு நேரத்தில் தூங்கும்போது தூக்கமே வராது. இந்த ஒரு நாளில் இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் நம்மளை கிண்டல் பண்ணிட்டாங்க, எத்தனையோ நபர்கள் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டாங்க, யாருன்னே தெரியாதவங்க கூட நம்மளை பார்த்து சிரிக்கான். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கவங்களும் இதை அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களும் சிரிக்கும் போது உங்களுக்கு அதிக அளவில் மனவேதனை வந்து ஏற்படுங்க. ஒரு வகை கேலியாக இருக்கட்டும், அவங்கள பார்த்து கிண்டல் செய்வதாக இருக்கட்டும், உங்கள் பேச்சு, உங்கள் நடை, பாவனைகள் என உங்களை பற்றி ஏதாவது ஒரு வகை கேலி, இல்லைன்னா உங்களுக்கு படிக்க தெரில ஏதாவது ஒன்றை சொல்லி அடிக்கடி உங்களை ஏதாவது கூறிட்டே இருப்பாங்க. ஏன் இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு எத்தனை வயதுனாலும் இருக்கட்டும், உங்களுக்குன்னு ஒரு பட்டப்பேர், அதாவது அடைமொழியாக ஒரு பெயரை வச்சு அதை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பேர் வந்து உங்களுக்கு சிறு வயதிலே வைக்கப்பட்டதாக இருக்கும். உங்களுக்கு அது மாறி இருக்கவே மாறி இருக்காது. இதனால் உங்களுக்கு புதிதாக ஒரு நபரை உங்களை பார்த்து சந்திக்கும் பொழுது மற்றவங்க உங்களை பழைய நட்போ பழைய உறவுகளோ உங்களை இப்படி கூப்பிட்டு அவங்களுக்கும் அது தெரியும் பொழுது அப்பொழுது தான் உங்கள் மனசு இன்னும் வலிக்க தொடங்கும். இதனால் நீங்கள் எத்தனையோ நபர் கூட பேசக்கூடாது, அவங்க கூட வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் உங்களால் அப்படி இருக்க முடியாது. ஏன், நமக்கு தெரிஞ்சவன் தானே, நம்ம பழகிட்டோம்ல, கூப்பிட்டுட்டு போகிறான், இதனால் நமக்கு என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு நீங்கள் மனசளவில் இருப்பீங்க. ஒரு நாளும் இதை நினச்சி மற்றவங்கள்ட்ட சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஒருபோதும் வராது. இருந்தாலும் உங்களுடைய மனதளவில் நீங்கள் அழுது கொண்டே தான் இருப்பீங்க. யாரும் இல்லாத நேரத்தில் இந்த ஒரு மாதிரி சம்பவங்கள் நடந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய வீட்டிற்குள்ளேயோ எங்கேயாவது சென்று கதவு போட்டிட்டு தனிமையாக உட்காந்து அழுவீங்க. இனி எதுக்கு இந்த மாதிரி படைச்ச, நான் செத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சாமிகிட்ட நீங்கள் மண்டியிட்டு அழுகுவீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சில சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆனால் இது உருவ கேலி பண்ணலாம், எல்லா நேரத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது வந்து யாராக இருந்தாலும் மனசளவில் வலிக்கத்தானே செய்யும். இப்படிப்பட்ட மகரம் ராசி நேயர்களை சேர்ந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நாளில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். கட்டாயம் இதுவரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு தானே மற்றவங்க உங்களை கலாய்ச்சிட்டே இருக்காங்க. நீங்கள் மற்றவங்க கலாய்க்காத ஒரு நிலைக்கு செல்லணும். உங்களை பார்த்து அவங்க இப்படி கூறிட்டா அவன் ஏதாவது திருப்பி நம்மளை பண்ணிடுவான்பா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் செல்லணும். அதுக்கு உங்களுடைய கடின உழைப்பு தேவை.
ஆனால் உங்கள்கிட்ட கடின உழைப்புங்கிறதே இருக்காது. இந்த ஒரு வேலையை கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஒரு வேலையை செய்யணும். ஆனால் பொறுமையானாலும் செய்வீங்களே தவிர, ஆனால் அந்த கடின உழைப்பை வந்து உங்களால் போட முடியாது. ரொம்ப அசால்ட்டாக இருப்பீங்க. வேலைகளாக இருக்கட்டும், மற்ற விஷயத்திலும் சரி, மிகவும் அசால்ட்டாக இருப்பீங்க. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் இருக்கவே கூடாது. இந்த ஒரு நேரத்தில் மற்றவங்க வாய் அடிக்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் முன்னேறி கொண்டே கொண்டு போகணும். அப்படி முன்னேறி கொண்டு கொண்டு போனால் மட்டும்தான் மற்றவங்க உங்களை பார்த்து ஏளனமாக பேச மாட்டாங்க. நீங்கள் மற்றவங்க பேசுகிற நேரத்தில் இருக்கிறதுனால தானே உங்களை வந்து அவங்க பேசுகிறாங்க. அவங்க பேச முடியாத ஒரு நிலைமைக்கு நீங்கள் சென்றுட்டீங்கன்னா உங்களை பார்த்து ஒரு பயம் இல்லைன்னா ஒரு மரியாதை இருக்கும்ல, அதெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. நீங்களும் மற்றவங்ககிட்ட அதே மாதிரி பேச்சை வந்து குறைச்சி கொள்ளணும். உங்களுடைய மதிப்பை நீங்களே காப்பாற்றிக்கணும். அவங்க எவ்வளோதான் உங்களை கிண்டல் செய்தாலும் மறுநாள் நீங்கள் சென்று அவர்களிடம் பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் நினச்சிக்கிட மாட்டாம்பா அப்படின்னு அவங்க மனசளவில் நினச்சிருவாங்க. இது வரைக்கும் சிறு வயதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில இப்படி தான் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் அதை நீங்கள் மாற்றணும். உங்களுடைய கடின உழைப்பை உங்களுடைய தொழிலிலோ அல்லது வேலை செய்கின்ற இடத்திலோ அலுவலகத்திலோ அல்லது கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கோ, கட்டாயம் கவர்மெண்ட் உத்தியோகம் உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு சூழ்நிலையில வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் போக முடியவில்லை என்றாலும் உங்களுடைய குழந்தைகளையாவது போக வைங்க. குரூப் 4ஆக இருக்கட்டும், ரயில்வேயாக இருக்கட்டும், கண்டிப்பாக அந்த ரெண்டையும் எழுத சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்காண்டியே கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து இருக்குது. ஆனால் அதுக்கு உங்கள் கடின உழைப்பு வந்து போடணும். இரவும் பகலுன்னு பார்க்காம படிக்கணும். படிச்சீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களோ உங்களுடைய குழந்தைகளோ மகரம் ராசி நேயர்கள் சேர்ந்தவர்களோ அவங்க இந்த ஒரு செயலை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க, இந்த படிப்புங்கிறது மட்டும் உங்களுக்கு வராது. ஆனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு கடின உழைப்பு போடுவீங்க. ஆனால் படிப்புங்கிறது உங்களுக்கு அவ்வளவா ஏறவே ஏறாது. இதனால தான் உங்களுக்கு எது மேலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஏன் நீங்கள் பள்ளிக்கூடமோ காலேஜோ எங்கே சென்றாலும் அங்கே இருக்கிற டீச்சரோ மேம் கூட உங்களை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு படிப்பு நல்லா இருந்துச்சுன்னா அவங்க உங்களை கிண்டல் பண்ணாமல் இருந்திருப்பாங்க அந்த ஒரு நேரத்தில். இப்படின்னு உங்களுக்கு சில விஷயத்தில் சில நேரத்தில் உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றணுமா? ஒரு மோட்டிவேஷனாக இருங்க. ஒரு மோட்டிவேஷனாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுனா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய முடியுமோ அதற்கான ஒரு வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அது தொழிலாக இருக்கலாம் அல்லது வியாபாரமாக இருக்கலாம், நீங்கள் செய்கின்ற ஒரு சிறு சிறு தொழில்களாக இருக்கலாம். இருந்தாலும் அதன் மூலியமாக அதிக அளவு நீங்கள் பணத்தை சேமித்து வைக்கணும். மற்றவங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணது போதும். மற்றவங்களுக்கு செலவு பண்ணி உங்களுக்கு என்ன கிடைச்சது? எதுவுமே கிடைக்காது. கேலியும் கிண்டலும் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கிடைச்சிருக்கும்.
ஏன் நீங்கள் உயிருக்கு உயிராக காதல் பண்ணியிருப்பீங்க, லவ் பண்ணியிருப்பீங்க. எல்லாருக்கும் இந்த லவ் ஆனது இருக்கும். ஆனால் நீங்கள் நினைத்த நபரை காதல் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. உங்களுக்குன்னு யாரோ ஒருத்தன் வந்திருப்பான், அவனை தான் நீங்கள் காதலோ திருமணமோ செய்திருப்பீங்க. நீங்கள் விரும்பிய நபரை உங்களால் காதல் செய்யவே முடியாது. எதற்குனா அவங்க உங்களை மிகவும் கேலியும் கிண்டலும் பண்ணியிருப்பாங்க. உங்களை ஒரு ஆளாக கூட மதிச்சிருக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் அவங்க மீது அவ்வளோ பாசம் வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் அவங்க உங்கள் மீது பாசமே இல்லாமல் இருந்திருப்பாங்க. இது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்போ திருமணமே முடிந்திருந்தாலும் நீங்கள் விரும்பிய நபரை திருமணம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏதோ கிடைச்சிட்டாங்க, நம்முடைய வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு தான் இந்த பெண்களில் இருக்கக்கூடிய மகரம் ராசி பெண்கள் அனைவருமே நிறையா பேர் இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க. உங்களால் வெளியவே சொல்ல முடியாது. அவ்வளவு பிரச்சனைகள் இந்த மகரம் ராசி பெண்களுக்கு இருக்கிறது. அவங்க வெளியே கூறினா நம்மளுடைய வாழ்க்கை வந்து போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்காகவே எதையுமே உங்களுடைய பெற்றோர்களிடமோ உங்களுடைய கணவனிடமோ கூறாமல் மனசளவில் வச்சு சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டு வாரீங்க. ஆனால் இது உங்களுக்கு கட்டாயம் நடந்திருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்திலும் ஏற்பட்டிருக்கும். உங்களை நிறைய நபர்களைய உங்களுடைய கணவன் கூட உங்களை சந்தேகப்படுவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கணவன் மீது அதிக அளவில் குழந்தைகள் மீதாக இருக்கட்டும், கணவன் மீதாக இருக்கட்டும், மாமியாராக கூட இருக்கட்டும், அனைவரின் மீதும் அதிக அளவில் பாசம் கொண்டவராக நீங்கள் தான் இருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு அது ஒருபோதும் புரியாது. புரியாமல் அவங்க நடந்து கொண்டிருப்பாங்க. இதனால் உங்களுடைய மனதளவில் தான் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு ராசிக்காரர்களாக நீங்கள் இருப்பீங்க. வந்த இடத்துலையும், அதாவது பிறந்த இடமாக வீட்லேயும் நமக்கு நேரம் சரியில்லை, இப்போ கட்டி கொடுத்த வீட்லேயும் இப்படி நேரம் இருந்தால் நம்ம என்னதான் செய்யறது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு, இல்லை மற்றவங்க எல்லாத்துக்கும் இப்படித்தான் நடக்குதா அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு இப்போ இந்த ஒரு நேரத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை யார் நினைச்சாலும் மாற்றவே முடியாது. இது உங்களுக்கான ஒரு நேரம், உங்களுடைய தலைவிதி அப்படி என்று தான் நினைக்க வேண்டும். ஆனால் இன்னும் சிலருக்கு, ஒரு சிலருக்கு மட்டும் அவர்களுக்கான நேரம் நல்லா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு தெரியாது. ஆனால் இப்பயும் உங்களுடைய நிலைமையை நீங்கள் மாற்றலாம், நினச்சா மாற்றலாம். அதுக்கு உங்களுடைய கடின உழைப்பு வேணும். கடின உழைப்பை நீங்கள் இதுக்கப்புறமாவது போட்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய காதல் உறவிலும் நீங்கள் நினைத்த நபரை திருமணம் செய்யலாம். நினைத்த நபரை திருமணம் செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறிவிடுமோ. இது உங்களுக்கு நடந்திருக்கிறதா நடந்திருக்கவில்லையா என்பதை இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமாண்டு வாயிலாக கூறுங்கள். உங்களுடைய உடல் நலத்தில் அதிகளவு நீங்கள் அக்கறையுடன் இருக்கணும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய குழந்தைகளோ நீங்களோ வாகனத்தில் ரொம்ப வேகமாக செல்லக்கூடாது. அப்படி சென்றாலுமே மண்டையோடு ஹெல்மெட்டை நீங்கள் அணிந்து தான் செல்லணும். ஏன்னா உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே கவனமாக நீங்கள்